ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா STAR EAGLE rabbit ஃபார்மில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கள் தோட்டத்துக்கு வந்திருந்தோம். நமக்காண்டி வேண்டி இவர் மீன் கூட்டம் வந்திருக்காரு.
விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்காக முட்டை வேக வச்சு 5 முட்டை தான் வந்துச்சு.
5 முட்டை தான் இருக்குது. 6 முட்டை வாங்க.
நீங்கள் கொடுத்த காசுக்கு அவ்வளோதான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாவு பேக்கெட்டும் 5 முட்டையும் நான் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி விடு. ம் சரி, அடுத்து போட்டு கட் பண்ணி போட்டு.
ஏ
ஏண்டா
கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட் கேமரா வச்சு கொதிக்குது.
பாத்துடா கேமரா
திரும்ப அடிக்கிறேன் நான்.
என்ன மனுஷன்
எங்க சொல்றா பைத்தியாரா.
முட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொதி நிலையில் இருக்குது. மீன் கொட்டை பார்த்தீங்கன்னா சமையலுக்கு தேவையானதாக இருந்துட்டு கிரேவிக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கு.
என்ன எத்தனை மிளகா போடுறீங்க? கிரேவிக்கான வேலை பண்ணிட்டு இருக்கிறாரு.
இது வந்து எண்ணெயில் வதக்குன்னு வச்சுக்கோ, காரம் போயிரு. பச்சை மிளகா.
முட்டை என்னமோ வாங்கினது 4-5 முட்டை தான். இங்கே என்னமோ கிரேவி ஒரு குடும்பத்துக்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறான். என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ஏய் வந்துருச்சு முட்டை.
முட்டை நல்லா வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ கழுவி இல்லை சொம்பல் தண்ணி பிடிச்சிட்டு வந்து
சும்மா தண்ணி
சுடுது ஃப்ரெண்ட்ஸ். தோசை வராது.
அப்புறம் வரத்துக்கே நம்ம சொல்லுவேன்.
என்ன கொடுக்கு? அது யூஸ் ஆக மாட்டா.
ஆ சூப்பர்.
அவ்வளோ எடுத்து
ஏதோ சொன்னாவா எனக்கு என்ன தெரியும்.
அஞ்சறிவு,
இங்கே பாரு கீழே.
சொல்லு எப்படி
அஞ்சறிவு. நம்ம வந்து யூஸ் பண்ண வந்து இது இந்த ஏரியா மட்டும் யூஸ் பண்ணுவோம். இது மட்டும் எடுக்கணும், சரியா?
நீ எங்கிட்ட என்ன சொன்ன? தோலெல்லாம் எடுத்துட்டு
தோல் இங்கிருந்து எடுக்க சொன்னேன்.
நீ எதுக்கு இங்க இருந்து எடுத்த?
எங்க எங்க ப்ரோ?
இங்கிருந்து இங்க ப்ரோ.
ப்ரோ இங்கிருந்து இழுக்குமோ வந்துரு ப்ரோ. அப்படியே எல்லாமே
அப்போ அவனுக்கு அப்படிதானே வந்திருக்கு.
அப்ப நான் ஆப்போசிட்ல எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இவன் ஆப்போசிட் இழுத்துடுறா ப்ரோ. இங்கிருந்து வந்துட்டு பாதி கட் ஆயிரும். அந்த அறிவுங்க இல்லையா?
இங்கதான் ஈஸியா இருக்கு.
இன்னும் அஞ்சறிவா?
நான் இது பார்க்கல, இந்த அளவுக்கு நான் யோசிக்கல.
ஆ
பட்டு சரி எடு, நீ எடு. 6 7 ஜீவன் நீங்க எடுங்க பார்ப்போம் கரெக்டா. இவனுக்கு மட்டும் என்ன 10 இருக்கு.
சரி,
விடு, அவன் ஒரே பேசுவான். இது வேற மீடியால வேற வரணும்.
அவர் கரெக்டா தான் சொன்னார். எடுங்க.
வேற புறா கறி துணி வேற, அது வேற. அப்பா மீன் போட்டு கறி துணி போயிடுவாங்க. அது தேவையா நமக்கு? நம்ம தான் கரெக்டாக வேலை செய்கிறோம்.
இருந்தாலும் அந்த மீன் தான் நீ கீழே விட்டுருக்கூடாது.
என்னாலே முடிய மாட்டேன் பாப்பா.
அதனாலதான் ஈஸியா இருக்கணும்னு இங்க இருந்து எடுத்தேன் நான்.
பொருள் யூஸ் பண்ண.
என்னமோ சொன்ன அருவாள் இருந்தா வேலை கேட்காது, அருவாள் இருந்தா வேலை கேட்காது.
ஏன் இவ்வளவு நேரம் இருந்தா
ஏ கம்மியா வைடா, அதே பாரு, கம்மியா வை.
கம்மியா இருக்கா?
அடுப்பு ஸ்லோ பண்ணி விடா,
கம்மியான எப்படி?
சிம்மில் வைக்கிறதா?
சிம்பிளா ரெண்டு விறகு எடுத்து அதில் வை.
சிம்மில் வைக்கிறதா? விறகு வெளியே இழுத்து விட்டா கம்மியா எரியும், அவ்வளோதான்.
அது டேய், இந்த விறகே இன்னும் எரிய வைக்க ஆரம்பிக்கல. நீ கொஞ்சம் மூடிட்டு வேலை செய்யடா.
ஓகேவா?
ஓவர் சூடா வைக்கிறா.
நான் என்ன நானா
எவ்வளவு நேரமே இருந்துட்டு இருக்கு.
இங்க பாரு நிலைமைய.
விறகு இப்படி பற்ற வைக்கிறனால கருகுது எல்லாம்.
ஏன்டா ஏன்
நானா இவ்வளோ நேரம் தேய்ச்சேன்.
என்ன எவ்வளோ நேரம் ஒரு சுவிட்சு இவ்வளோ நேரமா? நல்லா ஃபுல்லாக தோசைகள் ஃபுல்லாக தேக்கணும்.
ஏப்பா
ஏன்றா பாபு?
பேச்சாடா பேசுன,
என்ன
அப்புறம் இப்போ என்ன பண்ணுறது ப்ரோ?
நான் கரண்டி
நான் கரண்டி வாங்கினா வந்து வாங்கிக்கலாம். போய் சுவிட்சு.
போன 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 இதுதான் 6 தோசை
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
என்னாச்சு?
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
தோசை
இங்கே காமி.
உப்பு போட்டீங்களா?
ஏய் வீங்கிருச்சுடா, கிட்ட காமிடா.
அந்த கரண்டி அந்த கரண்டி
டேய் வீங்கிருச்சு.
நான் வலிக்குதுண்ணா.
கொப்பளம் வந்துச்சா? ஆ
வந்துருச்சு, வீங்கிடுச்சு. தண்ணி அதிகமாக ஆயிடுச்சுனாக்கா பிரச்சனை இல்லை. தண்ணி மாதிரி இருந்தால் தானே ரோஸ்ட் வரும். தோசை மாதிரி இருந்தால் ஊத்தப்பம் தான் வரும்.
கொஞ்சம் எடுத்து
கொஞ்சம் சால்ட்டு போட்டு
அது போகாது.
அது போல வசதி இல்லை.
எண்ணெய் கொஞ்சம் ஊத்து.
பெரிய தோசை வேணாம்டா, இந்த அளவுக்கு தோசை போதுமில்ல?
ஆ
இந்த அளவுக்கு போதுமில்ல?
போதும் போதும்.
ரோஸ்டா?
ஆ
போதும் போதும்.
Bus bus bus.
அதே அளவுக்கு. ஆ ரைட், போதும் போதும்.
தோசை தம்பி, தோசை தம்பி.
ஏய் ஜம்மு.
ரெண்டு மூணு தோசை இப்படிதான் ஆகுது. ஏய் மண்டை ஏறா மண்டை. அதான் சூப்பராக இருக்குது. இதுதான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது முருகலா இருக்கும், செமையா இருக்கும்.
எடுத்து எதுல போடுறது?
இலை இலை
நான் இங்க போடணும்.
இங்க பாரு, இது வந்து ரவா தோசை.
இலை தின்னுட்டு இருக்கான்டா டேய், தின்னுட்டு இருக்கானா? கீழே
பொருளுங்க.
வர மாட்டேங்குது. அப்புறம் திருப்பி போட்டாங்க, பரட்டி போட்டு எடுத்துருந்தாங்க. திருப்பி போடுறான். எப்படி பரட்டி போடுறாங்க?
கீரி முட்டை கூட டேஸ்டா போகுது பாரு.
டேய் ரெண்டு தோசை சாப்பிட்டானே. ஐயோ தோசை எடுத்து இலையை தூக்கி தரேன். அடுப்பு பத்த என்ன வரல.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா.
எங்க மாவே இல்லை. ஏய் இல்லைன்னா எல்லாம் சேகரிச்சு வைங்கடா, அப்புறம் தின்னுக்கலாம்.
சுட சுட சாப்பிட்டு இருந்தோம்.
டேய் சரி, அவனுக்கு வேண்டாம், அவனுக்கு ஒரு அந்த தோசையும்
தண்ணி மட்டும் எடுத்து சொல்றோம்.
போதும் போனா.
Okay okay okay. எடுக்கும் போது மட்டும்
ஏய் பச்சை மிளகா போட்டிருக்கோம்டா. மிளகாத்தூள் போடாத சிவப்பு கலர் வரும். நம்ம வெறும் பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
மிளகாத்தூள் போட்டு
சிக்கன் மசாலா
மிளகாத்தூள் வச்சிருக்கீங்க நீ,
சிக்கன் மசாலா இருந்தது.
அதான் போடக்கூடாது.
அதனாலதான் கலர் இல்ல.
இப்போ ஒரு நிமிஷம் இறக்கும் போது அப்படியே பெப்பர் போட்டு அப்படியே அந்த இதுதான் என்ன இதாகன்றா.
சிக்கன் மசாலா போடணும். சிக்கன் மசாலா எல்லாத்துக்கும் தான் போடலாம்.
அதை எடுத்துக்கு வா.
நான் போடணும் திருப்பி
இந்த அண்ணன் தான் முழுசா எடுத்துக்கு. அத போச்சு.
சொன்னு.
பரவாயில்ல, போதும். பரவாயில்ல, இது வந்து
டேய் முழுசா இருந்துக்கானா? அதுக்கு முன்னாடி நம்ம 3 தோசை சுட்டுருக்குறோம். கல் ஓரளவுக்கு
இந்த அடுத்த தோசை நீ ரெடி பண்ணு. இது கூட நம்ம இது ரெடி பண்ண
கல் கல் அந்த மாதிரி அதான் ஆயிலே
உப்பு காரம் மட்டும் இல்லை.
இது எடுத்துட்டு வரல. என்ன பெப்பரா?
ஆமா,
ஏ கிட்ட தீ கிட்ட வந்துடாத.
பெரட்டி விட்டாருடா. டேய் பெரட்டி விட்டுறா, ஊத்துறா ஊத்துறா. டேய் ஒரு 6 தோசை வர மாதிரி போண்டா போண்டா.
அவருக்கு அப்படி இல்லைடா, மடிச்சு போட்டு
திருப்பி போட்டு இப்படி எடுத்து காசு ஐடியா.
இந்த
இன்னும் வேகவே இல்லை.
வந்துருச்சு.
வெந்த சைடு.
வேகவே இல்லையா?
டேய், இதெல்லாம் லேசாக இருக்குது, ஒரு சைடு வந்தால் போதும்.
வேகல வேகல.
ஏ ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா.
சரி, அடுத்தது ஊத்து.
ஏ வாசு இங்கே வாங்க.
எடுக்க முடியாது சொல்லு, அண்ணனை கூப்பிடு. சரியா, நான் வரேன்.
டேய், எங்க என்னடா கிரேவி பச்சை கலர்ல இருக்குது?
என்ன சாப்பிட்டு பார்த்து சொல்றாங்க. நல்லாவே தூக்கி மூஞ்சில வீசுறாங்க, மூஞ்சில.
நான் அப்போ இங்கேயே உட்காந்து
ஏன்டா தேடி சிக்கன் பீஸ் முட்டை தான் இருக்கு, வெறுசா இருக்கு.
கிரேவி என்னமோ பச்சை கலர்ல இருக்குது. ஏதோ நான் சமைக்கிறேன், நான் பெரிய சமையல் புளுத்தின்னா கிரேவி பச்சை கலர்ல இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. ஸ்மெல்லு நல்லா இருக்குது. சாப்பிட்டு போவோம். கொஞ்சம் முட்டை எடுத்து மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து வச்சு இப்படி சாப்பிட்டு பார்ப்போம்.
போகுண்டா.
உண்மையாவே சூப்பராக இருக்குது. பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, சுமார் தான். தோசை நல்லா இருக்குது. வேகாத தோசை கூட ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. ஆனால் இந்த இது பேர் என்னடா, கிரேவியா? முட்டை கிரேவியா? அவ்வளோதான். ரிவ்யூ கொடுக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. கம்மன் நாங்களே உட்காந்து சமைச்சிட்டு இருந்தோம்னா ஜம்முன்னு சமைச்சிருக்கலாம்.
கரண்டி கூட
5 4 பேர் இருந்தோம், 5 முட்டை இருந்தது. எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை, முழு முட்டையை போட்டு பயங்கரமாக சமைச்சிருக்கலாம். ஒரு ஆளுன்னு இருந்தாலும் சமைக்க சொல்லி முட்டையும் வேஸ்ட்டு, தக்காளி வெங்காயம் எல்லாம் வேஸ்ட்டு, தோசையும் வேஸ்ட்டு.
கழுவி வைக்கிறது
ஏய், நான் எப்பவுமே உண்மைக்கு தெரியுமில்ல, நியாயம் நேர்மை நீதிக்கு மட்டும்தான் போராடவா நான்.
சரி, நான் நோட் பண்ணிட்டேன்டா. விட்றா விட்றா,
இந்த
எடுக்க முடியல.
ஊத்தாப்பமாடா, நீ ஊத்தாப்பம் சமைச்சாலும் சரி, தோசை சமைச்சாலும் சரி, ரோஸ்ட்டு போட்டாலும் சரி, கிரேவி ஒன்றும் இல்லை.
இது ஏன் எடுக்கணும்? குட் ரிவ்யூவா பண்ணல. ஆமாண்ணா,
தோசை சூப்பர்ரா, செம தோசை சூப்பராக இருக்குது.
நம்ம வீடு எப்பவுமே அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த மாதிரி தான் வரணும்.
ஆமாம் ஆமாம், உண்மை சொன்னா அடுத்த தடவை நேர்மையாக சமைப்பா.
நேர்மையான சாப்பிட்டோம். அவ்வளோ ஆரம்பிக்கலாம். வரவே
வாய் வைக்கிறியா?
ஆரம்பிக்கிறோம். இங்க ரெண்டு போடுறேன்.
ஓகே, ரெடி ஆயிடுச்சா?
ஒரு ஊத்தப்பம் எடுத்து அடுத்த ரிவ்யூ எப்படி இருக்குன்னு.
இரு, கொஞ்சம் இதாக இருந்தா கூட இருந்தா
சரி, இது எடுத்து போடு, இதான் ஃபஸ்ட் போட்டு.
ஒரு முறை இல்லை,
இதான்
சரி, நம்ம ரெண்டு இதுலயே சாப்பிடலாம்.
ஊத்தாப்பம் ரிவ்யூ கொடுக்கணுமில்ல. டேய், உண்மை நேர்மையா சொல்லுங்க.
சவுண்டு.
அதான் நல்லா தான் இருக்குது இல்லையா?
சூப்பர்.
வாங்கி வருதா?
இல்லை, உனக்கு வரேன்னா அங்கே போயிட்டு வா.
அருமைடா.
நல்லா தான் இருக்கு.
சூப்பராக இருக்குடா.
இவர் பொய் சொல்லிட்டு இருக்காரு. STAR EAGLE வாயை திறந்தாலே பொய்.
வேற ஏதாவது திறக்கிறதா?
நீங்க எதை திறந்தாலும் பொய் தான்.
என்ன அப்படி ஊன் சொல்றவங்கள ஒன்றும் இல்லை.
நீ கருகணியில கோழி, அதுக்கும் நல்லா தான் இருக்கு.
சாப்பிட்டாங்களே கேட்பார். கருகண கோழி, கருகண முயல், கருகண மீன் எப்படி இருந்தது?
கொண்டை. மீன் சூப்பராக இருந்தது.
நீ இருந்து மீனுக்கு ஏய், தம்பி.
சாப்பிடலையா?
எதுக்கா? கையில் வச்சு முடியாது. ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டா, ஒருத்தர் மட்டும் நாலு தோசை சாப்பிட்டா. சட்டை கிழமை.